யாருங்க? ஹரி ராமமூர்த்தி, ஹரி ராமச்சந்திரனிதோ நானே. அயோத்தி ராமன் வந்தேன், அகலிகை சாபம் தீர்த்தேன். அயோத்தி ராமன் வந்தேன், அகலிகை சாபம் தீர்த்தேன். தானோ ஹரி ராமச்சந்திரமூர்த்தி தானே. ஹரி ராமச்சந்திரமூர்த்தி அயோத்தி ராமனிதோ பாரே. அந்த தேவர்களும் கட்டுவடங்க, அந்த தேவர்களும் கட்டுவடங்க, அருகினில் மந்திரையும் சூழ்ந்து நின்றிட ஹரிராமச்சந்திரமூர்த்தி நானே. அயோத்தி மன்னன் ஹரிராமச்சந்திரமூர்த்தி பாரே.
யாருங்கே
யார் இங்கே?
என் மந்திரி யாரே?
ஐயா
என் மாதவா, என் படை தளபதிகளே, என் ஜெயமே ஜெய பூபாலா, நலம்தானே?
சாமி, ஐயா ஐயா, நல்லா இருக்கிறங்க, ஒரு குறையும் இல்ல.
நலத்திற்கு குறைவில்லையே?
ஒண்ணும் இல்ல சாமி, சோத்துக்கு இருந்தா போதும், துணி நம்பி பழச்சிக்கலாம்.
சாப்பாட்டுக்கு இருந்தா? மந்திரி, மற்றவரிடத்தில் பேசுவது போல் என்னிடத்தில் எக்கச்சக்கம் ஏறுக்குமாறு இவையெல்லாம் பேசக்கூடாது.
ஐயா ஆ ஆ ஆ சரி சாமி.
நான் யாரென்று சொன்னா நீ இவ்வாறு பேச மாட்டாய்.
ஆ ஆஹா,
என்னை பற்றி நீ அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ஆமா சாமி, உங்களை பார்த்தாவே தெரியுதுங்க.
எப்படி?
ஏன் கேக்குறீங்க?
ஏன்
சென பண்ணி குட்டியாட்டம்.
ஏண்டா
ஐயா
ஒரு கடவுளையே இப்படி குத்தி காட்டுறன்னா உனக்கு இன்னும் எவ்வளவுடா திமிரு இருக்கும்?
ஆ ஐயா, ஆளை பார்த்து தான் சொல்ல முடியும். நான் என்னத்தங்க கண்டேன்
மந்திரி, என்னைக்குமே ஆளை பார்க்க கூடாது, ஆளு செய்யற வேலையை தான் பார்க்கணும்.
ஐயா? ஆ ஆளுக்கு பூடு இருக்குதா சாமி?
அப்படி இல்லப்பா,
ஆ
நான் பொறுமையில் சிறந்தவன், தர்மத்திற்கு தலை குனிந்து போறவன்.
சரி. ஆ ஆ
அதர்மம் என்று தெரிந்தாலே அக்கணமே அவருடைய சிரத்தை கொய்பவனும் நான் தான்.
ஆ ஆஹா ஆஹா ஆஹா, சரி சாமி.
மந்திரி, அப்படி இருக்க இந்த மாபெரும் ராஜசபைகளிலே நான் வந்திருக்கும் பொழுது நான் யாரு, என்னுடைய பெயர் நாமங்கள் என்ன, நான் எப்பேற்பட்டவன், என்னை பற்றி அறிந்தாயா, தெரிந்தாயா, புரிந்தாயா?
ஐயா ஆ ஆ ஆமா, யார்? ஆ ஆ ஐயா, நீங்க யாரு, உங்க பேர் என்ன, உங்க ஊர் என்ன, இதெல்லாம் என்கிட்ட கேட்டீங்களே.
ஆஹா, சபாஸ், உண்மைதானப்பா?
ஏன் கடவுளே, நீங்க யாருன்னு எனக்கு தெரியறதுக்கு ஓயால நானா வச்சிருந்தேன்.
நான் முன்னையே சொன்னேன், மற்றவரை போல உன்னை அடிக்க மாட்டேன்,
ஆமா சாமி. சரி,
புரியுதா?
அதனால தாங்க இவ்வளவு துணிச்சலா பேசுறேன்.
மந்திரியாரே, நான் முன்னையே சொன்ன இல்லையா, தர்மத்திற்கு என்றுமே நான் தாழ்ந்து போறவன்.
ஐயா ஆமாங்க. ஆ
அதர்மம் என்று தெரிந்தால் என் கோதண்ட பாணத்திற்கு நீ இரையாகி விடுவாய், ஜாக்கிரதை.
ஆ வேணாம் சாமி, என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே புருஷன்.
மற்றவங்களுக்கெல்லாம்
நீ இங்க வந்த வாட்டி உன் பொண்டாட்டி எத்தனை புருஷன் கட்டிக்கிறாளோ
துஷ்டம் உண்டுமே, என்னிடத்தில் அவருதான் வார்த்தை பேசாதே.
சாமி. பேச மாட்டேன் சாமி.
மந்திரியாரே, அப்படி இருக்க நாட்டுக்கு நாடு பேரு பெருமை சிறந்த இந்நாட்டின் பெயர் என்ன?
ஐயா ஆ மகாநாடி அழகு பொன்னாடி சத்தம் போடாத.
ஆஹா,
இன்னும் கிராமத்துக்கு சின்னதாசன் வளவு, சின்னதாசன் வளவு, சின்னராசன் வளவு,
என்னது? இன்னும் அழுத்தமாக சொல், இன்னும் சத்தமாக சொல், இன்னும் அழுத்தமாக சொல்.
சின்னராசன் வளவு. இன்னும் அழுத்தமா சொன்னா அடுத்த கூத்து எனக்கு தான் ஆடணும்.
சின்னராசன் வளவை சேர்ந்த
கடைசியில் இருக்கிறவங்களுக்கு கேட்கலையா? நல்லா சத்தமா சொல்லு.
சின்னராசன் வளவு.
ஏய், சின்னராசன் வளவை பால குலசரைந்து வகுவ நீரோடும் மல்லலை செல்வங்கள் துள்ளு விளையாடுகின்ற புண்ணிய பூமி.
ஆமாங்க. ஆ ஆமா.
இங்கனம் ஆண்களாக பிறந்திருக்கும், பெண்களாக பிறந்திருக்கும் நாடகக்கலா சிறியோர் முதல் பெரியோர் வரை யாவற்றார் பேர்களும் தெய்வீக சபையிலே கடல் அலைவோர் காட்சி தருகிறாரே.
அன்பர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் ஆ ஆமாங்க.
ஏன், என்ன காரணம், எதற்காக அரங்கேற்றம்?
இன்னும் ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள் ஜெயந்தி.
ஆஹா, அது என்னன்னு சொல்லுவாங்க?
அப்படித்தாங்க, அப்படியே தாங்க சொல்லுவாங்க. ஆஞ்சநேயருக்காக.
அஞ்சனை புத்திரன் ஆஞ்சநேயன், ஹனுமன் ஜெயந்தி அப்படின்னு சொன்னா
ஆ ஆமாங்க. ஆமா. ஆ
வாயு தேவனுக்கும் அஞ்சனைக்கும் மகனாக பிறந்தவன் ஹனுமன்.
ஆ ஆ சரி.
இப்படி ஹனுமனாகப்பட்ட அனுமன் பிறந்த தினத்தை தான் நம்ம அனுமன் ஜெயந்தின்னு கொண்டாடுறோம்.
ஆ ஆ சரிங்க.
அப்பேற்பட்ட ஸ்ரீராமனின் தூதன்
ஆ ஆ
ஆஞ்சநேயருடைய இந்த ஹனுமன் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு இன்னும் யார்?
ம் ஆமா. இன்னும் யார் என்றால் பாசப்ப கவுண்டர்.
ஆஹா ஆஹா பேர்களும் ஏர்போன பக்கமெல்லாம் போர் போராக விளைந்து அருகமுள் வேரோடி ஆளா இலை போல் தலை தலைத்து சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் இன்புற்று சுகமாக வாழ எல்லாமல்ல இந்த ராமபக்தன் ஆஞ்சநேயனை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி இருக்க பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு இன்று வைத்துள்ள நாடகம் என்ன?
இன்னைக்கு வைத்திருக்கிற நாடகம் ஆகாயவாணி ஆயா போட்ட சாணி.
என்னப்பா நீ அடிக்கடி நெருக்கடி செய்கிறாய், இது ஆபத்திற்கு அறிகுறி.
ஆ ஒண்ணும் பண்ண முடியாது.
அதல்லப்பா, நான் வேடம் தரித்து வந்திருக்கிறேனே, அந்த நாடகம் என்ன?
ஆ ஆ கழுத கூதி கல்யாணம்.
ஆண்டவா ஆஞ்சநேயா,
நான் கழுத ஐயா தான்.
டேய், அப்படி இல்லப்பா, ராமாயணம்.
ஆ சரி.
ராமாயணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய சீதை வனவாசம், லவகுஷ நாடகம், குசலவ நாடகம்.
ஆ ஆ சரி. ஆ குசலவன் நாடு. ம் சரி.
இந்த நாடகத்திலே நான் யாராக வந்துள்ளேன்?
ஆமா.
என்னை பற்றி உனக்கு தெரியுமா?
ஏங்க உன்னை பத்தி எனக்கா தெரியாது.
ஏப்பா
ஏங்க உன்னை பத்தி என்னை கேக்குறீங்களே, இதெல்லாம் தெரியாம ஆறு ஓம்ப வந்தா.
மண்டன லட்சம் மாதிரியே கேள்வி கேட்காதப்பா.
சரிங்க.
நான் யார் தெரியுமா? நான் ரகுகுலத்தான் கேள்விக்க தசரதன் என்ற மைந்தன். நானும் ஹரி ராமச்சந்திரமூர்த்தி பாரே. மந்திரி, தசரதர் மைந்தன் ஹரி ராமச்சந்திரமூர்த்தி நானே. சகல மண்டரும் போற்றி செய்திட, சகல மண்டரும் போற்றி செய்திட ஹரி ராமச்சந்திரமூர்த்தி. மன்றி, இப்பொழுது தெரிந்திருப்பாயே, தெரியவில்லையா?
சாமி எப்படிங்க? ஏண்டா ஏண்டா சும்மா சும்மா என்னை தொந்தரவு கட்டுறா? வேண்டா வெறுப்புக்கு புள்ள பெத்து காண்டாம இருக்குன்னு பேர் வச்ச கதையா? ஏண்டா
இதற்காகத்தான் சென்றாயா? எப்படி
ஏண்டா எல்லாத்தையும் என்கிட்ட கேட்கறதுக்கு ஆறு ஓமறதுக்கு வாங்கி போட்டு வந்தேன்.
இதை போல் வார்த்தை நான் கேட்கக்கூடாதே.
ஆஹா,
யாராவது என்னடி அடிங்களே.
ஆமா, இவர் அடி பாத்ரூம்ல அடிச்சுக்கிட்டு இருப்பாரு, நீங்களும் போய் அடி.
மந்திரி யாரே?
ஐயா எப்படி
என் பெயர் என்ன தெரியுமா? நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்படி?
ரகுகுலம்.
சரி,
ரகுகுலம் என்றால் சூரிய குல பரம்பரை.
எப்படி? சரிங்க.
சூரிய குல பரம்பரையிலே முப்பத்தி இரண்டாவது தலைமுறை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என் பெயர் ஜனித்த என் பெயர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி என்று அறிவாய்.
ராமருக்கு ராமபிரானுக்கு ராமபிரானுக்கு.